சரி, இந்த கோயிலுக்கு எதனால வரணும், என்ன பண்ணணும், இதற்கான பரிகாரம், அதாவது இது ஒரு நம்பிக்கை. எப்படி ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரைனா ஐம்பது கிராம் ரவையை, எந்த அளவு சர்க்கரை எடுத்துக்கிறோமோ அதுக்கு சரிசமமான ரவை எடுத்து ரெண்டுத்தையும் கலந்து இந்த கோயிலுக்கு வந்து இறைவனிடம் பிரார்த்தித்து, அதாவது இறைவன்கிட்ட பிரார்த்தித்துட்டு வரும்பொழுதே நம்ம இனிப்பு சாப்பிடலாமான்னா கூடாது. உணவு, உறக்கம், உடற்பயிற்சி இது கண்டிப்பா தேவை. மருத்துவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதையெல்லாம் பின்பற்றி, ஆனா நமக்கும் மேலான ஒரு சக்தி தானே நம்ம குணப்படுத்தும். அதனால இந்த கோயிலுக்கு தயவு செய்து, இப்பதான் வந்திருக்கு டயபெட்டிஸ், ரொம்ப நாளா இருக்கு, இதனால ஒரு சின்ன அடிபட்டா கூட ஆற நேரம் ஆகுது, சுகர்னால உடம்புல இந்தந்த உபாதைகள், சைடு எஃபெக்ட்ஸ் வருது. இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு சென்று அந்த இறைவனை கையில் எந்த அளவு ரவையோ அந்த அளவு சர்க்கரை வைத்து சரிசமமாக கையில் ஏந்தி இறைவனை மூன்று முறை வலம் வந்து அந்த இடத்துல யார் காலும் படாமல் யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாத ஒரு இடத்தில் போய் அதை கொட்டி விடுங்கள். பல எறும்புகளும் சாப்பிடும். அதுவும் ஒரு வகையான அன்னதானம்.